Welcome to இல்லத்தரசி TNPSC. நான் உங்கள் பவி. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, அடுத்து வரக்கூடிய எண், பொருந்தாத எண், விடுபட்ட எண், பல்வேறு எண், இந்த மாதிரி நிறைய டாபிக் இருக்கும். எண்ணியல் அப்படின்றதுல எண் தொடர் வரிசையில் பெருக்கு தொடர் வரிசை, கூட்டு தொடர் வரிசைன்னு சொல்லிட்டு இதை எப்படி நம்ம எளிமையான முறையில் போடலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த எண் தொடர் வரிசை, அடுத்து வரக்கூடிய எண், பொருந்தாத எண், விடுபட்ட எண், கூட்டு தொடர் வரிசை, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கும் போது நம்ம பேசிக்காக பார்க்க வேண்டிய விஷயங்கள் அதில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அது கூட்டலான்னு பார்க்கணும், ரெண்டாவது கழித்தலான்னு பார்க்கணும், மூணாவது பெருக்கலான்னு பார்க்கணும், நாலாவது வர்க்க எண்களான்னு பார்க்கணும், அஞ்சாவது கன எண்களான்னு பார்க்கணும், ஆறாவது ஏறு வரிசையான்னு பார்க்கணும், ஏழாவது இறங்கு வரிசையாக பார்க்கணும். ஏன் இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பார்க்கணும் அப்படின்னா, எண்ணியலை பொறுத்த வரைக்கும் இப்படி பார்த்தா தான் நம்மளால் அந்த சம்மை சீக்கிரம் போட்டு முடிக்க முடியும். நம்மளுக்கு அப்போ தான் டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். இல்லைனா இது என்னன்னே தெரியாமல் குழம்பிகிட்டு இருக்கிறது டைம் வேஸ்ட். இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப் எல்லாமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் எண்ணியல் பொறுத்த வரைக்கும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு 2-3 சம் சொல்கிறேன். அடுத்து வரக்கூடிய எண் அப்படின்னு கொடுத்துருக்கேன். கொஷின் நம்பர் 1, 5 10 15 20 டேஷ் 30. அப்போது அந்த 20க்கு அப்புறம் என்ன வரும்? இது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம், ரொம்ப ஈஸி. ஏன்னா 5 10ன்னு அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க, கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்போது எல்லா நம்பரும் இப்படி தான் கேட்பாங்களான்னா கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் டெஸ்ட் வைப்பாங்க எல்லா இடத்துலையுமே. ஏன்னா TNPSC பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்டு தானே அங்கே. அதே மாதிரி தான் இப்போது இதே போல் தான் எல்லா கொஷின் கேட்கணும்னா கிடையாது. ஒரு ஒரு கொஷின் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அடுத்து மைனஸ் பண்ணுவாங்க, அடுத்து வர்க்க எண் கேட்கலாம், அடுத்தது கன எண்கள் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா மொதல் நம்பரும் கடைசி நம்பரும் கூட்டினா நடுவில் 3 டிஜிட்டல் நம்பர் போட்டு அதில் மொதல் நம்பரும் கடைசி நம்பரும் கூட்டி நடுவில் இருக்க நம்பரை போடலாம். இல்லைன்னா மொதல் நம்பரும் கடைசி நம்பரும் மைனஸ் பண்ணி நடுவில் இருக்க நம்பர் போடலாம். இல்லை மொதல் நம்பரும் கடைசி நம்பரும் பெருக்கி நடுவில் நம்பர் போடலாம். அதாவது இது எப்படி சொல்கிறேன்னா, 4 டிஜிட்டலில் வரும், 3 டிஜிட்டலில் வரும், 1 டிஜிட்டலில் வரும், பாயிண்ட்ஸில் வரும். அப்போ எண்ணியலை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் வரும், இப்படி தான் கேட்பாங்கன்னு கிடையாது. எப்படி வேணால் கேட்கலாம். நம்ம தான் அதை ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் நம்ம அதை புரிஞ்சுக்கமா. இது வந்து பார்க்குறதுக்கு போடுறதுக்கு ரொம்ப சிம்பிளான கணக்கு, இது எனக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம அலட்சியமாக விடுவோம். ஐ மீன் நானுமே அலட்சியமாக விட்ட கொஷின் இது. ஆனால் ப்ரெசண்ட்டாக இப்போ நம்ம புக்கில் பார்க்குறதும் இப்போ நான் கொடுக்குறதுமே சிம்பிளானதாக இருக்கும். ஆனால் நம்ம கொஷின் பேப்பரில் பார்க்கும் போது அதோட எஃபெக்டிவ் எப்படி இருக்குன்னா, ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் நம்ம யோசிக்கணும். அதை நம்ம கூட்டலா கழித்தலா பெருக்கலான்னு அப்படின்னு யோசிக்கிறத விட, இதை கூட்டி கழிச்சிருக்காங்களா, இல்லை கழித்து கூட்டியிருக்காங்களா, இல்லை வகுத்து கூட்டியிருக்காங்களா, இல்லை அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். இது என்ன பண்ணியிருக்காங்கன்றது அந்த ஒரு ரெண்டு இதை எடுத்து போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு ஆன்சர் அப்படின்றதே வரும். இப்போ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு என்ன ஆன்சர்? 25. ஏன்னா இது என்ன பண்ணியிருக்காங்க? 5 5ஆக கூட்டியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது கொஷின் பார்ப்போம். 100, 75, 50. அடுத்த கொஷின் என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது 100க்கு ஃபஸ்ட்டு நம்பருக்கும் ரெண்டாவது நம்பருக்கும் என்ன வித்தியாசம்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்போது 100, இந்த பக்கம் 75. அப்போ இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? 25 மைனஸ் ஆகுது. அப்போ இது என்ன தெரியுது? மைனஸ்ன்னு தெரியுது. அப்போ 100, 75, 50. அடுத்து என்ன வரும்? 25. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் 9, 16, 25, 36. அதுக்கப்புறம் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கூட்டியிருக்காங்க, கழிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். இப்போ இந்த மூணாவது கொஷின் பாருங்கள். 9க்கும் 16க்கும் என்ன வித்தியாசம்? 9க்கும் 16க்கும் 7 வித்தியாசம் வரும். 16க்கும் 25க்கும் 9 வித்தியாசம் வரும். 25க்கும் 36க்கும் இந்த மாதிரி மாறி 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 என்னாவும் போயிட்டே இருக்குது. ஆனால் இது ஒரு கிளாரிஃபிகேஷன் நம்மளுக்கு வரல இல்லையா? அப்போது நம்ம கூட்டலும் இல்லை கழித்தலும் இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ இது என்ன பண்ணணும்? ஸ்கொயரான்னு பார்க்கணும், இல்லை க்யூபான்னு பார்க்கணும். அப்போது இப்போது 2 2 4 வரும். 3 2 9, 4 2 16, 5 2 25, 6 2 36, 7 2 49. இப்போ அடுத்த கொஷின் 8, 27, 64, 125 அப்படிங்குது. இதில் ஏதாச்சும் சம்மந்தம் ஆகுதா? ஏறு வரிசையில் இருக்கா இல்லை இறங்கு வரிசையில் இருக்கா? கம்பல்சரி ஏறு வரிசை தான். ஆனால் கூட்டலாக இருக்கா கழித்தலாக இருக்கான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ஒரு மாதிரி கொஞ்சம் குழப்புற மாதிரியே இருக்கா? அப்போது நம்ம ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் என்னென்னு யோசிக்கணும். ஒன்று ஏறு வரிசை இறங்கு வரிசை இதெல்லாம் இல்லை அப்படின்னா வர்க்க எண்களா கன எண்களா, இது என்னன்னு பார்ப்போமா? கன எண்கள். அப்போ கன எண்கள்னும் போது 3 2 இது பண்ணால் 8 வரும், 3க்கு 27 வரும், அப்போ 4க்கு 64 வரும், அப்போ 5க்கு 125 வரும், அப்போ 6க்கு 216 தான் வரும். அப்போ ஆன்சர் என்ன? 216. இது நான் இப்பயும் சொல்கிறேன், இது எல்லாமே சிம்பிளாக கேட்டதுனால உங்களுக்கு புக்குலேயுமே இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் அவங்க TNPSC பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட்ஸில் நீ எப்படி யோசிக்கிற அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டிஜிட்டலில் கொடுக்கலாம், 2 டிஜிட்டல் கொடுக்கலாம், 3 டிஜிட்டல், 4 டிஜிட்டல், 5 இந்த மாதிரி எப்படி வேணால் கொடுக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் நீ அதை யோசித்து ஆன்சர் பண்ணுறியா அப்படின்ற தாட் மட்டும்தான் அவங்களுக்குள்ளே இருக்கும். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இந்த சம் சிம்பிளாக கொடுத்துருக்கேன். இதை அடுத்து வர வீடியோவில் பாயிண்ட்ஸ்லேயும் அடுத்து என்னென்னு கொடுக்குறேன்.